அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் இருபத்தி ஐந்து மீட்டர் உயரத்திலிருந்து போடப்பட்ட ஒரு ரப்பர் பந்தானது ஒவ்வொரு முறையும் தரையில் மோதிய பிறகு விழுந்த உயரத்தில் பாதி அளவிற்கு எழும்புகிறது எனில் ஓய்வு நிலைக்கு வரும்போது அந்த பந்து சென்ற மொத்த தூரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த மாதிரி ஒரு படம் வரைஞ்சிக்கிடுவோம். இருபத்தஞ்சு மீட்டர் உயரத்துல இருந்து ஒரு பந்து என்ன செய்யுது, தரைக்கு வருது. இது இருபத்தஞ்சு மீட்டரு. அதுக்கப்புறம் அது பாதி தூரம் மேலே எழும்புகிறதுன்னு போட்டிருக்கு. அப்போ இருபத்தஞ்சு பை ரெண்டு, இதில் பாதி. இப்போ இதுக்கு தரை பகுதிக்கு வர்றதுக்கும் அதே தூரம் ஆகும். அப்போ இருபத்தஞ்சு பை ரெண்டு. மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கி இதில் பாதி தூரம். அப்போ இந்த தரையில் இருந்து இதில் பாதி தூரம் அப்படிங்கும்போது இது இருபத்தி அஞ்சு பை நாலு உயரம் எழும்புது. மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கி அது இருபத்தஞ்சு பை நாலு தரைக்கு எழும்புது. மறுபடி தரையில் இருந்து இதில் பாதி எழும்புது. அப்போ அது இருபத்தி அஞ்சு பை எட்டு வரும். மறுபடியும் அது தரையில் விழுது இருபத்தஞ்சு பை எட்டு. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டுவோம். இருபத்தி அஞ்சு கூட்டல் இருபத்தி அஞ்சு பை ரெண்டு கூட்டல் இருபத்தி ஐந்து பை ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இருபத்தி ஐந்து பை நான்கு, அடுத்து அது தரையில் விழுதக்கூடிய இடம் இருபத்தஞ்சு பை நாலு. மறுபடியும் இதில் பாதி உயரம் எழும்புது. அப்போ இது இருபத்தி ஐந்து பை எட்டு. மறுபடியும் தரைக்கு வரக்கூடிய அந்த பகுதி இருபத்தி ஐந்து பை எட்டு. இப்படியே என்ன செய்யுது, இது போயிட்டே இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கி இந்த உறுப்புகள்லாம் ரெண்டு ரெண்டு நேரம் இருக்குது எல்லாமே. அதனால் நம்ம என்ன செய்யலாம்னா ரெண்டை வெளியில் எடுத்துக்கிட்டு இதை என்ன செய்யலாம், ஒன்றா எழுதலாம். அப்போ இருபத்தி ஐந்து பை ரெண்டு கூட்டல் இருபத்தி ஐந்து பை நாலு கூட்டல் இருபத்தி ஐந்து பை எட்டு கூட்டல் இருபத்தி ஐந்து பை பதினாறு. இப்படியே என்ன செய்யலாம், இப்படி எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வெளியில் எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதனுடைய தொகுதியில் எல்லாமே இருபத்தஞ்சு இருக்குது. பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கி பொதுவாக ரெண்டு இருக்குது. இங்கே ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது. இதை பிரிக்கலாம், ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு பிரிக்கலாம், இதை நாலு பெருக்கல் ரெண்டுன்னு பிரிக்கலாம். அப்போ இருபத்தி ஐந்து கூட்டல் ரெண்டு, இதில் நம்ம என்ன செய்வோம், இருபத்தி ஐந்து பை ரெண்டை வெளியில் எடுக்கிறோம். அப்போ உள்ளே இருக்கிறது ஒன்று இருக்குது. ஒன்றை கொண்டு இதை பெருக்கினா இது கிடச்சிரும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வெளியில் எடுத்தாச்சு, ரெண்டையும் வெளியில் எடுத்தாச்சு. அப்போ இங்கே என்ன இருக்குது, ஒன்று பை ரெண்டு இருக்குது. அதே மாதிரி இதை நாலு ரெண்டு எட்டுன்னு பிரிக்கலாம். ரெண்டு இங்கே எடுத்துட்டோம். அப்போ உள்ள நாலு இருக்குது, மேலே தொகுதியில் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கி ஒன்று பை எட்டு, இது டாட் டாட் இப்படி போயிட்டே இருக்குது. இந்த ரெண்டு பெருக்கல் இருபத்தஞ்சு பை ரெண்டு இருக்குது. இதை ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ இருபத்தஞ்சு கூட்டல் இருபத்தி ஐந்துன்னு இது கிடைக்கி. இப்போ இந்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த எண்களை பாருங்கள். இது ஒன்று கூட்டல் அரை கூட்டல் கால் கூட்டல் இப்படியே போயிட்டு இருக்கு. இது என்ன, இந்த இந்த எண்களை பார்க்கும்போது எப்படி தருது அப்படின்னாக்கி முடிவில்லா ஒரு பெருக்கு தொடர் வரிசையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி பெருக்கு தொடர் வரிசைன்னா எப்படி, ஒன்னையும் அரையும் பெருக்குனீங்கனாக்கி அரை கிடைக்கி. அதே மாதிரி இந்த அரையை அரையால் பெருக்குங்க, மறுபடி ஒன்று பை நாலு கிடைக்கி. இந்த ஒன்று பை நாலை மறுபடியும் அரையால் பெருக்குங்க, ஒன்று பை எட்டு கிடைக்கி. இந்த ஒன்று பை எட்டை மறுபடியும் அரையால் பெருக்குங்க, ஒன்று பை பதினாறு கிடைக்கும். அப்போ இந்த எண்ணு வந்து இந்த எண்ணை கண்டுபிடிக்கணும்னா ஒரு ஃபார்முலா இருக்குது. எப்படி அப்படின்னாக்கி இதனுடைய கூட்டுத்தொடரை கண்டுபிடிக்கணும்னா A by one minus R. A என்பது முதல் எண், ஆர் என்பது இந்த பெருக்கு தொடர் வரிசை. இந்த அரை இருக்குல்ல, இதுதான் ஆர். முதல் எண் வந்து ஒன்று. அப்போ முதல் எண் ஒன்று பை ஒன் மைனஸ் அரை. இப்போ இதை எப்படி பண்ணலாம்? ஒன்றுலேருந்து அரையை கழிச்சோம்னா அரை. அப்போ இதை எப்படி எழுதலாம்? ஒன்று பை ஒன்று பை ரெண்டுன்னு எழுதலாம். இந்த அரை இங்கே வரும்போது எப்படி வரும்? ஒன்று கீழ் ஒன்று, ரெண்டு பை ஒன்று, ரெண்டுன்னு ஆன்சர் கிடைக்கும் இந்த இடத்துக்கு மாத்திரம். அப்போ இந்த இருபத்தி ஐந்து கூட்டல் இருபத்தி ஐந்து பெருக்கல் ரெண்டு. அப்போ இதை ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஐம்பது கிடைக்கும். அப்போ இருபத்தி ஐந்தையும் ஐம்பதையும் கூட்டும்போது எழுபத்தி ஐந்து மீட்டர்னு ஆன்சர் கிடைக்கும். இந்த மாதிரி க கணக்கு வர்ற வந்ததுன்னா ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இங்கே எந்த உயரம் கொடுத்துருக்குறாங்களோ அந்த உயரத்தை நீங்கள் என்ன செஞ்சிருங்க, ஈஸியாக மூணை கொண்டு பெருக்கிறீங்க, எழுபத்தஞ்சு மீட்டர்னு கிடச்சிரும். இப்போ இதே இது நாற்பது மீட்டர்னு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் மூணை கொண்டு பெருக்கி நூற்றி இருபதுன்னு ஆன்சர் என்ன செய்யலாம், இந்த கணக்கை செய்யாமே கண்டுபிடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.